அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் பார்த்தீங்கன்னா அத்தி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தி பூத்தார் போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அத்தி பூ வந்து அரிதாக தான் பூக்கும். சரி, அந்த அப்போ பூக்கவே பூக்கல, அப்போ இது எப்படி காய் காய்க்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட்டு இருக்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னா அத்தி குளவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அத்தி குளவிக்கும் அத்தி பழத்துக்கும் ஒரு மியூச்சுவல் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதாவது ரெண்டுமே மாற்றி மாற்றி நன்மை செஞ்சுக்கும். இந்த அத்தி குளவி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஃபிக் வாஸ்ப் அப்படிங்கிறது இந்த ஆஸ்டியோல் அப்படிங்கிற ஒரு ஹோலில் போயிட்டு அது வந்து முட்டையிட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ அந்த அத்தி குளவி அதுலேருந்து வேற ஃப்ரூட்டுக்கு போயிட்டு போகிறப்ப என்ன ஆகும்னா அந்த அத்தி பூக்குள்ள இருக்க மகரந்தத்தை எடுத்துட்டு அடுத்த ஃப்ளவருக்கு போகும். இப்படி மாற்றி மாற்றி போகிறது மூலிமா அந்த மகரந்தம் மற்ற ஃப்ளவருக்கு போய் ஃபெர்டிலைசேஷன், அதாவது கருவுற ஆரம்பிச்சிடும். இப்படி தான் வந்து அத்திப்பழம் வந்து காய்க்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Naveen thottam சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.